மேஷம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஜூலை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஆன்மீக ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: ராசியில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன், ராகு என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் 9/7/2024 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/7/2024 அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/7/2024 அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/7/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்து வெற்றி பெறும் மேச ராசியினருக்கு இந்த மாதம் மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சிகள் சாதகமான பலனவை கொடுக்கும். பண வரத்து அதிகரிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாட்டில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை மாதத்தின் மத்தியில் பகுதியில் செய்வது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பண வரத்து திருப்தியாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது கடினமே. பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ராசியில் இருக்கும் புத்திகாரருடன் புதனால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலனவே கொண்டு வந்து சேர்க்கும். பணவரத்து அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனமாக செல்லுவது நல்லது.
சூரியன் சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதானமாக செயல்படுவது மிகவும் நல்லது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். மேலிடத்தின் மூலம் மன மகிழும்படியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். நண்பர்கள் உறவினருடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வீண் கவலையை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் செயல்படுவீர்கள். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். செலவு அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு சற்று தாமதம் ஏற்படும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. புதிய நட்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்க வேண்டி இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பண வரத்து திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனை இப்பொழுது தீரும். உங்களுக்கான பரிகாரம், பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அரளி பூ மாலை வாங்கி அவருக்கு சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க உங்களுக்கு பண கஷ்டமும் எல்லா கஷ்டமும் நீங்கி மன அமைதியும் மன உற்சாகமும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 20, 21. அதிர்ஷ்ட தினங்கள் 12, 13, 14. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.